ஒரு குட்டி கதை. ஒரு சீடன் வந்து குரு கிட்ட போய் வந்து கேட்குறாரு, குருவே, கடவுள் வந்து நல்லதா படைச்ச மாதிரி தானே கெட்டதும் படைச்சிருக்காரு. நல்லதை அனுபவிக்கிற மாதிரி கெட்டதையும் அனுபவிச்சா என்ன தப்பு? தம் அடிச்சா என்ன தப்பு? தண்ணி அடிச்சா என்ன தப்பு? கஞ்சா அடிச்சா என்ன தப்பு? பல பொண்களோட சுத்தினா என்ன தப்பு? ஹெராயின், கொக்கைன் மாதிரியான போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ண என்ன தப்பு? ஸோ கெட்டது எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண என்ன தப்பு இருக்குது? நல்லது எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி கெட்டது எக்ஸ்ப்ளோர் பண்ண என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சீடன் வந்து குரு கிட்ட கேட்குறான். ஸோ குரு வந்து சொல்கிறாரு, அது அவங்க அவங்க விருப்பம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரே வார்த்தையில் முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மதியம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சீடனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து பாலும் இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாட்டு சாணத்தையும் வந்து வைக்கிறாங்க. அதை பார்த்து அந்த சீடன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறான். உடனே குருகிட்ட வந்து கேட்குறான், என்ன குருவே, ஒரு பாத்திரத்தில் பால் வைக்கிறீங்க, இன்னொரு பாத்திரத்தில் சாணி வைக்கிறீங்க, இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு அந்த சீடன் வந்து குரு கிட்ட வந்து கேட்குறான். அதுக்கு குரு சொல்கிறாரு, ஆமாப்பா, ரெண்டுமே மாட்டுலேருந்து தானே வருது, பாலும் மாட்டுலேருந்து தான் வருது, சாணியும் மாட்டுலேருந்து தான் வருது, ரெண்டே சாப்பிடல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வந்து சீடன் வந்து குரு வந்து சீடன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அது கேட்டோன்னா அப்போ சீடன் வந்து சீடன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ நல்லது அப்படிங்கிற நல்ல விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு வந்து நீ நல்ல விஷயத்த ஃபாலோ பண்ணணும், நல்ல விஷயத்த வந்து நீ செய்யணும். கெட்ட விஷயம் அப்படிங்கிறது சாணத்தை எப்படி மண்ணில் புதைச்சி அதை உரமாக்குவோமோ அதே மாதிரி கெட்ட விஷயத்த வந்து நீ அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அனுபவத்தை நீ கற்றுக்கிட்டு அந்த விஷயத்தை கம்ப்ளீட்டாக புதைச்சி இதுக்கப்புறம் அந்த மாதிரி விஷயம் நடக்காமல் நீ பார்த்துக்கணும் அப்படிங்கிறதா அந்த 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 விஷயம் வந்து உணர்த்துது அப்படிங்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிஞ்ச அளவு நல்ல விஷயங்கள் செய்யுங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த கதையோட நீதின்னு சொல்லலாம்.